திரு ஈங்கோமலை இதில் ஈசன் ஈ வடிவத்தில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். ஸோ இந்த மலைக்கு பேர் திரு ஈங்கோ மலை. இதுதான் திரு ஈங்கோ மலைக்கு போகிற பாதை. இறைவன் ஈ வடிவத்தில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் திரு ஈங்கோ மலை. ஈருங்கோ மலையிலிருந்து காவிரி படுகையோட காட்சி. இது திரு ஈங்கோமலை முசிறி. இது படியினோட கீழ் பகுதியில் சேலம் போகக்கூடிய சாலையினுடைய வாகனங்கள், அதுக்கு அந்த புறம் அகண்ட காவிரி, அதுக்கு அந்த புறம் கரூர் சாலை. இந்த திரு ஈங்கோமலை திருச்சி படிக்கட்டில் விளக்கு வைக்கிறதுக்காக பருத்தி திரி போட்டு விளக்கு வைக்கிறதுக்காக குடையப்பட்ட படியிலேயே குடையப்பட்ட விளக்கு வடிவ குழிகள். இதில் விசேஷ நாட்களில் விளக்கேற்றுறதா சொல்கிறாங்க. திரு ஈங்கோமலை முசிறியிலிருந்து அந்த கீழே படிகளுக்கு கீழே ஸ்தம்பம். திரு ஈங்கோமலை திருச்சி சிவன் கோயில் ஈ வடிவத்தில் சிவனோட காட்சி தரக்கூடிய மலை கோயில் மேலே அது படி கீழே இறங்கி வந்திருக்கோம். அங்கே ஒரு பழைய கட்டடம், அது ஒரு கோயிலுக்கான பழைய கட்டுமான வடிவத்தில் அது இருக்குது. அதை நாம் பார்க்குறோம். திரு ஈங்கோமலை திருச்சி போகர் சந்நிதி மலையடிவாரத்தில் படிகள் ஆரம்பிக்கிற இடத்துல கல்லாலான ஸ்தம்பம், உச்சியில் கோயிலை நம்ம பார்க்க முடியுது. படி ஏறுனா 500 படிகள், அதை ஏறுனா நம்ம கோயிலை பார்க்கலாம். திரு ஈங்கோமலை முசிறி.